Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலில் புதிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயத்தையும் உரிச்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்ததாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்க்கணும். இப்போ இதோடு சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு, ஆறட்டும். மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இன்னொரு கடாயில் வந்து வெந்தயம், கடுகு, வத்தல், கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம கெண்டை மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இதில் வந்து அரிசி கழுவிய தண்ணியில் ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துருக்கேன். புளியையும் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டு அதில் வந்து நான் மசாலா தூளையும் சேர்த்துருக்கேன். 5 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த இதை வந்து ஊற்றிக்கலாம். இதை நம்ம மசாலா அரைச்சிருக்கோம். இதையும் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இப்போ அரிசி கழுவிய தண்ணியில் நம்ம புளியை நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்த்து வச்சுருந்தோம், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்கும் போது வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்க்கணும். நான் வந்து அதை வீடியோவில் எடுத்தேன், அது மிஸ் ஆயிருச்சு. சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிக்கும் போது சேர்த்துட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5லேருந்து 10 நிமிஷம் கூட வைக்கலாம். மசாலா பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போ 10 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டோம். நல்லா இந்த மாதிரி மீன் மேலே அந்த குழம்பு எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மிலே வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக கமகமன் வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. மீனோட தலையை தான் நான் குழம்புல சேர்த்துருக்கேன். மீன் தலை குழம்பு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ சூப்பராக நம்மளோட குழம்பு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நீங்களும் இதை ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.